Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்ப்பீங்க. ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அதிசயமானது நடக்க போகுது. ஸோ என்னைக்கு நடக்க போகுதுன்னா டிசம்பருடைய பத்தொம்போதாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் ஒன்பதாவது மாதமான மார்கழியுடைய நான்காம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன அதிசயம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சூத அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வர. அதன்படி மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோவில் அமாவாசை பலனை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். மகரம்ல பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த அமாவாசை அதிர்ஷ்டமாக இருந்தால் எப்படி பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், ஆபத்தாக இருந்தால் எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். மகர ராசிக்காரங்க இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதே போல் இந்த அமாவாசை சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை கிடையாது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the special அமாவாசை. இந்த ஸ்பெஷல் அமாவாசையில் நீங்கள் ஆன்மீக ரீதியாக செய்ய வேண்டிய பரிகாரம் ஒன்று இருக்குது. அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை பண்ணி பயன் பெறுங்க. சரி, மகர ராசிக்காரங்க உங்களுக்கு கிரகநிலைகள் முதல்ல இந்த அமாவாசையில் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன். கிரகநிலையை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சனி சந்திரன், தெகிரிய வீரியஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, பாக்கியஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் செவ்வாய் புதன் வகரத்தோடு, அயனசயன போகஸ்தானத்தில் சூரியன், இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்களும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி தோல்விகளை வெற்றியின் படிகளாக கருதி எதை பற்றியும் கவலைப்படாமல் செயல்படக்கூடிய மன உறுதி கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாத அமாவாசைக்கு பிறகு பணவரவு உங்கள் ராசிக்கு கூட போகுது.
வாக்கு வன்மையால் லாபமானது உங்களுக்கு உண்டாகும். வீண் பயணங்களும் அலைச்சலும் ஒரு பக்கம் உண்டாகும். இதில் என்னன்னா இடமாற்றம் நிறைய ஏற்படும். கெட்ட கனவுகள் கூட தோன்றும். உஷ்ண சம்பந்தமான நோய்கள் வந்து நீங்கும். நேரம் தவறி இதனால் உண்பதை தவிர்ப்பது நல்லது. மீறி உண்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தாக போய் முடியும். அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு மந்த நிலை காணப்படும். வரவேண்டிய பணம் தாமதமாக வரும். சரக்குகள் வருவது, புதிய ஆர்டர்கள் கிடைப்பது எதிர்பார்த்ததை விட குறைவாக இருக்கும். அதனால் தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்களும் ஏற்படும். கவனமாக இருப்பது உங்கள் ராசிக்கு அவசியம். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடுமையான வேலையானது இருக்கும். உத்தியோக காரணமாக வெளியில் தங்க வேண்டிய சூழ்நிலை நேரிடும். அலுவலகத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. இல்லைனா உங்களுக்கு தான் பெரிய அளவில் பாதிப்பு வரும். ஸோ இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே திடீர் பூசல்கள் ஏற்பட்டு சரியாகும். குடும்ப செலவுகள்லாம் வந்து கூடும். குடும்பம் பற்றிய கவலைகள் உண்டாகும். உறவினர்கள் நண்பர்களிடம் பேசும்போது நிதானமாக பேசுவது நன்மை தரும். மெயினாக நெருப்பு ஆயுதங்களை இந்த அமாவாசையிலிருந்து பயன்படுத்தும் போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு விருதுகள்லாம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். வாகனங்கள் வாங்கி மகிழ்ச்சியாக இருக்க வாய்ப்பு கிடைக்கும். மன நிம்மதியும் கிடைக்கும். கிடைச்ச மன நிம்மதியை கலைத்துறையில் மேன்மைக்கு வர முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் அரசியலில் உள்ளவர்களுக்கு உங்களுக்கு அனுகூலமானது இந்த அமாவாசையிலிருந்து கிடைக்கும். காரிய வெற்றியானது உண்டாகும். நீண்ட நாட்களாக நினைத்திருந்த காரிய வெற்றி அடையும். மேலிடத்திலிருந்து நல்ல செய்தி வந்து சேரும். பணவரவு உண்டாகும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. இல்லைனா அதில் உங்களுக்கு தான் ப்ராப்ளம் ஏற்படும். அப்புறம் பெண்களுக்கு வீண் அலைச்சலும் பயணங்களும் ஏற்படும். மெயினாக நீங்கள் இந்த அமாவாசையிலேருந்து நேரம் தவறி உண்பதை தவிர்த்துக்கிட்டாவே உடல்நலத்தில் பிரச்சனை இல்லாமல் தப்பிக்கலாம். சாமர்த்தியமான பேச்சால் லாபம் கிடைக்கும். மாணவர்களும் கவனம் சிதற விடாமல் பாடங்கள் படிப்பது நல்லது. விளையாட்டுகள் போது கவனம் தேவை. இல்லைனா அதுலேயும் உங்களுக்கு தான் ப்ராப்ளம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த அமாவாசையில் நிறைய அதிர்ஷ்ட பலனை பெற முடியும். இதில் உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு இந்த அமாவாசையிலிருந்து குடும்பத்தில் இருப்பவர்களால் சந்தோஷமான நலநிலை உருவாகும். மனவிட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மை தரும். நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவி புரிவாங்க. மனதில் நிலையான எண்ணம் இருக்காது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டியது இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டியது இருக்குது. முக்கிய பொறுப்பு கிடைக்கலாம். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். பெண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மனத்துணிவு அதிகரிக்கும். ஸோ மனத்துணிவு அதிகரிக்கிற மாதிரி நாட்கள் இருக்கிறதுனால உங்கள் நட்சத்திரக்காரர்கள் இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நெக்ஸ்ட்டு திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் அமாவாசைக்கு பிறகு காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இடமாற்றம், பதவி இருக்கும் ஆகியவற்றை சந்திக்க வேண்டியது இருக்குது. இருப்பினும் நற்பெயர் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்விக்காக செலவு உண்டாகும். கல்வியில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா அது அதிகரிக்கும். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதில் வேகம் காட்டினீங்கன்னா ஓகேவா இருக்கும். புத்தி சாதுரியத்தால் எந்த தடைகளை தாண்டி முன்னேறுவீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் துணிச்சலோடு எதிர்கொள்ளவும் வாய்ப்பு இருக்கு. வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படக்கூடியதாக இனி நாட்கள் உங்களுக்கு இருக்கும். அப்புறம் அவிட்ட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத அமாவாசையிலிருந்து உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் மதிப்பு உயரும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழலாம். தொழில் வியாபார சிக்கல்கள் நீங்கி நன்கு நடைபெறும். தொழில் வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய முயற்சி மேற்கொள்ளலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு புதிய பதவி கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கு. பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு கோபமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அப்படி இருந்தாவே உங்களுக்கு ப்ராப்ளம் எதுவும் வராது. ஸோ இதுதான் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்னங்கிற பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ உங்கள் வாழ்வில் வசந்த வீச மார்கழி அமாவாசையில் உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து இருக்குது. அதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்வில் கடுமையான நாட்கள் நீங்கி வசந்த வீசும். ஸோ வசந்த வீச என்ன பண்ணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி வேலையில் பிரச்சனை இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் இல்லாமல் இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் நஷ்டத்துக்கு மேல் நஷ்டம், தொழிலை தொடர்ந்து நடத்த முடியாத சூழ்நிலையில் சிக்கியிருந்தாலும் சரி, இல்லற வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தாலும் சரி, குழந்தை வர வேண்டும் என்றாலும் சரி, நோய் நொடி தீர வேண்டும் என்றாலும் சரி, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை தீர இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உடனடியாக நல்ல பலன் கிடைக்கும். ஸோ வாழ்வில் வசந்த வீச அமாவாசை பரிகாரம் இதை மறக்காமல் மகர ராசிக்காரங்க செய்திடுங்க. அமாவாசை நாள் அன்னைக்கு அரச மரத்தை இருபத்தி ஏழு முறை சுற்றி வர வேண்டும். அரச மரத்தடியில் பிள்ளையார் இருந்தாலும் சரி, பிள்ளையார் இல்லை என்றாலும் சரி, அரச மரத்தை இருபத்தி ஏழு முறை நீங்கள் சுற்றி வரணும். காலை நேரத்தில் சுற்றி வரணும். எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் இரண்டு கைப்பிடி பச்சரிசி எடுத்துக்கொள்ளுங்க. இரண்டு மணி நேரம் தண்ணீரில் நன்றாக ஊற வைத்திருங்க. பிறகு தண்ணீரை நன்றாக வடிகட்டி விட்டு பச்சரிசியை மிக்சி ஜாரில் அரைத்து விடுங்க. இதோடு கொஞ்சம் வெல்லம் போடுங்க. ஏலக்காய் தூள் போடுங்க. இரண்டு ஏலக்காய்களை போட்டாலும் சரி, தூளை போட்டாலும் சரி, அரிசியோடு அரைத்து கொண்டு நீங்கள் அரிசியை ரெடி பண்ணிடுங்க. இந்த பொடியை கையில் எடுத்துக்கொண்டு சென்று அரச மரத்தை இருபத்தி ஏழு முறை வலம் வந்து அரச மரத்தில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு இந்த பொடியை தூவி விட்டு அமாவாசைனால உங்கள் கஷ்டம் தீர பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க.
இதை செய்தீங்கன்னா எவ்வளவு பெரிய துன்பமும் உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் அதை விட்டு விலகும். குறிப்பாக வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருந்தால் அது உங்களை விட்டு வெகு தூரம் ஓடிவிடும். ஸோ நல்ல வேலை தேடி முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு, அரசாங்க வேலைக்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு. உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் கரைந்து போக சக்தி வாய்ந்த அமாவாசை நாளில் எறும்புகளுக்கு தானம் செய்துவிட்டு அரச மரத்தை சுற்றி வாருங்க. முப்பது முக்கோடி தேவர்களுடைய ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை மகர ராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.